சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி E P F O three point zero A T M மூலம் பணம் எடுக்கும் வசதி இந்த ஆண்டின் மிக முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மக்களுக்கு வழங்கப்பட்ட மிக முக்கிய அறிவிப்புகளில் ஒன்று பணியாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையத்தின் E P F O three point zero இந்த சேவையின் மூலம் மக்களுக்கு ஓய்வூதியம் மற்றும் அவசர தேவைகளுக்கு பணம் எடுத்துக்கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏடிஎம் மூலம் பிஎஃப் பணம் எடுக்கும் உள்ளிட்ட வசதிகளை உள்ளடக்கிய E P F O three point zero என்ற அறிவிப்பு இந்த வருடம் அறிவிக்கப்பட்டது. இந்த வசதி முன்பை காட்டிலும் பிஎஃப் பணம் எடுக்கும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்கத்தில் அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டே அறிமுகப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தொழில்நுட்ப காரணங்களாலும் சில பணிகள் முடிவடையாததாலும் அடுத்த ஆண்டு தான் அறிமுகப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக epfo குறித்து முக்கிய முடிவெடுக்கும் சென்ட்ரல் போர்டு ஆஃப் ட்ரஸ்ட் குறித்து ஒப்புதல் வழங்கினால் இந்த திட்டம் உடனே செயல்படுத்தப்படும் என கூறப்படுகிறது. மேலும் இபிஎஃப்ஓவில் என்ன மாற்றங்கள் வரப்போகிறது? epfo three point zero செயல்பாட்டுக்கு வந்தால் பணியாளர்களுக்கு பிஎஃப் தொகையை நிர்வகிப்பது இன்னும் எளிமையாகவும் வேகமாகவும் நடைபெறும். இதில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். மேலும் ஏடிஎம் மூலம் பிஎஃப் பணம் எடுக்கும் வசதி, மேலும் பிஎஃப் கிளைம் இனி தானாக செயல்படும், கணக்கு விவரங்களை ஆன்லைனில் திருத்தம் செய்வது வசதி, ஒரே இடத்தில் சமூக பாதுகாப்பு திட்டங்கள், மேலும் ஓடிபி மூலம் உடனடி அங்கீகாரம் என்பன உள்ளிட்ட வசதிகள் உள்ளன. மேலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக அனைத்து முக்கிய மாற்றங்களும் ஓடிபி மூலம் உடனடியாக சரிபார்க்கப்படும். epfo three point zero திட்டம் சில தொழில்நுட்ப மாற்றங்கள் நடைபெற்று வருவதால் அதற்காக காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் வங்கிகளுடனான ஒருங்கிணைப்பு பணிகளாலும் தாமதம் ஏற்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.